மாண்புமிகு அண்ணன் OPS அவர்கள் நேற்று நடந்த சம்பவத்தை பற்றி என்னிடம் விசாரித்தார்கள். நடந்ததை கூறினேன். அந்த சம்பவமானது முற்றிலும் தவறானது, பொய்யானது. நான் எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அதேபோல் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட என்ன பண்ணாங்கன்னா, நாகப்பட்டினம் கூட்டத்தில் ஐயா கூட்டத்தில் நான் உட்காந்துருக்கேன், நான் வந்து கட்சி மாறி போயிட்டேன், வேறு அணியில் போயிட்டேன்னு சொல்லி ரொம்ப பப்ளிஷ் பண்ணாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் ஐயாவோட நான் இருக்கேன். நான் இந்த மாதிரி ஒரு கடந்த 10 நாளாக வந்து தவறான சம்பவங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. நான் வந்து அது மறுப்பு தெரிவிச்சிருக்கேன். இன்றைக்கி அந்த தவறான சம்பவங்கிறதை ஐயாவிடம் எடுத்து கூறியுள்ளேன்.
சார், ஆனா கேமரால பதிவாயிருக்கே சார், நீங்க வந்து பேரை பேசுனது
இல்ல, அங்க அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லையா? நீங்க அந்த மாதிரி அவர் பேசவே இல்லையா?
அதாவது இல்லை, அந்த நான் வந்து இருந்தது வந்து வேற ஏதோ ஒரு நிகழ்ச்சி இல்லை, ஞாபகம் இல்லை, அது வந்து பழைய நிகழ்ச்சி. ஆனால் வந்து வாய்ஸ் வந்து என்னோடய வாய்ஸ் கிடையாது. அது மிமிக்ரி டப்பிங் பண்ண மாதிரி, அதாவது பொய்யான போலியான ஒரு வார்த்தை, ஒரு வாய்ஸாக தான் அது இருக்குது.
சார், வாய்ஸ் இல்லைன்னா நீங்க தான் அந்த வீடியோல இருக்கீங்களாண்ணா?
ஆமாம், வீடியோ படத்தில் உள்ளது நான் தான், பழைய வீடியோ.
சார்
ஆனால் வாய்ஸ் என்னது கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் அவங்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் வந்து 3 கூட்டணி தலைவர்களாக வந்து அண்ணன் தனியரசு, நம்ம தமிமுன் அன்சாரி அண்ணன் அவர்களும் கருணாஸ் அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தார்கள். அவங்களை பற்றியும் அதில் வந்து நான் பேசின மாதிரி ஒரு கருத்து வந்திருக்கு. அதுவும் முற்றிலும் தவறான பொய்யான கருத்து. அந்த தலைவர் பற்றிலாம் நான் பேசவே இல்லை. அந்த நேற்று நாங்கள் நிகழ்வு பற்றியும் நான் பேசவில்லை.
சார்,
அதுதான் உண்மை.
குரல் மாதிரிக்கு நீங்க வந்து
ஷாநவாஸ் ஹுசேன்கிறது எனக்கு யாருன்னே தெரியாது.
இல்ல, ஆக்சுவலா அந்த டிவிக்கு எப்ப போனீங்க?
வழக்கறிஞர் வேலை கலந்து ஆலோசனை எடுத்து நடவடிக்கை எடுக்கும்.
என்ன சார்?
சார், இல்ல இப்ப இந்த வீடியோ நீங்களே இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப இத வந்து சில வார்த்தை உங்களது இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லை, அந்த வார்த்தை வாய்ஸ் வந்து டப்பிங் வாய்ஸு.
இது இப்ப இது வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பா நீங்க ஏதாவது புகார் கொடுக்க போறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக இப்போ வந்து நான் வந்து சட்ட வல்லுநர்களும் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இதை பற்றி வந்து நம்ம கேஸ் வந்து கிரிமினல் கேஸ் வந்து ஃபைல் பண்ண போகிறோம்.
சார், அந்த வீடியோல உங்ககிட்ட பேசுனது யாரு?
மறுப்பு தெரிவிக்கிறீங்க. வீடியோ வந்து ஒரு நாள் ஆக போகுது, இவ்வளவு காலதாமதமா மறுப்பு தெரிவிக்கிற காரணம் என்ன?
அதாவது இல்லை, வீடியோ வந்து நேற்று நைட்டு வந்து 8 மணிக்கு எனக்கு வந்து நாலேஜுக்கு வந்துச்சு. நான் வந்து அப்போ நைட்டு வந்து கிளம்பி காலைல சென்னைக்கு வந்து இருக்கேன், சட்டமன்றம் நாளைக்கு இருக்கிறனால. அதனால் அந்த வீடியோ வந்து நான் சரியாக நேற்று நைட்டில் எதுவுமே பார்த்துக்க முடியலை. இன்றைக்கி தான் எல்லாமே வந்து ஐடென்டிஃபை பண்ணி என்ன யாருக்குன்னு சொல்லி இப்போ அப்புறம் தான் ஐயா வந்து நிகழ்ச்சி முடிச்சு என்ன கேட்டாங்க.
சார், அந்த வீடியோல உங்ககிட்ட பேசுனது யாரு சார்?
உரிய விளக்கத்தை வந்து நான் கொடுத்துருக்கேன்.
வீடியோல வந்த
வீடியோ உள்ளது நான் தான், ஆனால் வார்த்தைகள் எல்லாமே டப்பிங்கு, என்னோடய வாய்ஸ் கிடையாது.
சார், உங்ககிட்ட பேசுனது யாரு? அந்த வீடியோல பேசுனது யாரு?
இல்லை சார், அது வந்து பழைய ஃபங்க்ஷன், யாருன்னே தெரியலை எனக்கு.
இல்ல, முற்றிலும் வந்து நீங்க பேசுனது சம்பந்தப்பட்டவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க.
யார்?
அவங்க அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணவங்க.
இல்லை, அது பொய்யான தகவல். அது வந்து இல்லை, மறுப்பு இல்லை.
அதான் மறுப்பு சொல்றாருல்ல,
அது வந்து ஆமாம், நான் சட்டப்படி நான் வந்து உரிய நடவடிக்கை ஆலோசனை மூலமாக, வழக்கறிஞர் மூலமாக ஆலோசனை எடுத்துக்கிறேன்.
எடுப்பு.